Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Tamil eligibility test. So யாரெல்லாம் TRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து கட்டாய Tamil மொழி தாள் தேர்வு இருக்குது. ஸோ அந்த தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம அது வந்து 10th புக்கை மட்டுமே படித்தா போதும். ஸோ அதுக்குள்ளே இருக்க எல்லாமே தான் கவர் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இண்டெக்ஸ் பேஜில் எல்லா செய்யுள் பகுதி, கதை பகுதியெல்லாம் இருக்கு இல்லையா, அதோட ஆசிரியர், பாடலாசிரியர், கதையாசிரியரோட நேம்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்கேன் இண்டெக்ஸ்லேயே. சரி வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாப்டரில் மொழி, அதில் அன்னை மொழியை வந்து பாவலேறு பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட்டு Tamil சொல் வளம், இது எழுதுனது வந்து தேவநேய பாவாணர். அடுத்தது இரட்டர மொழிதல், அதை எழுதுனது வந்து சந்தக்கவிமணி தமிழழகனார். நெக்ஸ்ட்டு இயற்கை சுற்றுச்சூழல் இரண்டாவது பாடம், அதில் பார்த்தீங்கன்னா காற்றேவா, அதை எழுதுனது வந்து பாரதியார். அப்புறம் முல்லைப்பாட்டு எழுதுனது வந்து நப்பூதனார். அடுத்தது புயலிலே ஒரு தோணி, இது எழுதுனது வந்து ப சிங்காரம். அடுத்தது மூன்றாவது பாடம் வந்து அதில் பார்த்தீங்கன்னா காசி காண்டம் வந்து எழுதுனது அதிவீரராம பாண்டியர். மலைப்படு கடாம் எழுதுனது வந்து பெருங்கௌசிகனார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கூட்டாஞ்சோறு, இதில் வந்து கோபாலபுரத்து மக்கள், இது வந்து ஒரு துணைப்பாட பகுதி, இதை எழுதுனது வந்து கி ராஜநாராயணன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திருக்குறள், இது நம்மளுக்கு ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும், திருவள்ளுவர். அடுத்தது நான்காவது பாடம் பார்க்கலாம். இதில் பெருமாள் திருமொழி எழுதுனது வந்து குலசேகர ஆழ்வார். அடுத்தது பரிபாடல் கீரந்தையார். அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது தலைப்பு கல்வி, இதில் நீதி வெண்பா எழுதுனது வந்து க ப செய்கு தம்பி பாவலர். அடுத்தது திருவிளையாடற் புராணம் எழுதுனது பரஞ்சோதி முனிவர். புதிய நம்பிக்கை, இது துணைப்பாட பகுதி, இதை எழுதுனது வந்து கமலலயன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாவது தலைப்பு, அதில் பூ தொடுத்தல், இதை எழுதுனது வந்து உமா மகேஸ்வரி. முத்துக்குமார சுவாமி பிள்ளை Tamil எழுதுனது குமரகுருபரர். கம்பராமாயணம் கம்பர். பாய்ச்சல் ச கந்தசாமி.
அதுக்கு அடுத்தது ஏழாவது தலைப்பு. இதில் சிற்றக்கல் ஒளி, இதை எழுதுனது மா போ சிவஞானம். ஏர் புதிதா, இதை எழுதுனது கு ப ராஜகோபாலன். மெய்கீர்த்தி இரண்டாம் ராஜராஜ சோழன். அடுத்தது சிலப்பதிகாரம், இதை எழுதுனது இளங்கோவடிகள். எட்டாவது தலைப்பு ஞானம், இதோட ஆசிரியர் தி சோ வேணுகோபாலன். காலக்கணிதம் கண்ணதாசன். அடுத்தது பார்த்திங்கன்னா கடைசி பகுதி ஒன்பதாவது பாடம். இதில் சித்தாளு எழுதியது நாகூர் ரூமி. தேம்பாவணி எழுதுனது வீரமாமுனிவர். அடுத்தது துணைப்பாட பகுதி ஒருவன் இருக்கிறான், கு அழகிரிசாமி.